நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இப்போ எதுக்கு ரெண்டு பேரும் என்னைய முறைச்சி பார்த்துட்டு இருக்கீங்க?
இல்ல, நாங்களும் ரொம்ப நேரமா நீயே சொல்லுவான்னு பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீ கொஞ்சம் கூட அசரவே இல்லடா.
இங்கே பார், சுற்றி வளைச்சி பேசுறதெல்லாம் வேணாம். எதுவுமே கேட்காம நானாக பேசுறதுக்கு நான் என்ன லூசா? உனக்கு எதனா கேட்கணுன்னு கேள்றா. உன் மனசில் இருக்க கேள்விக்கெல்லாம் என்னால் பதில் சொல்ல முடியாது.
அப்ப நாங்க கேட்கலனா நீ எதுவுமே சொல்ல மாட்டல?
டேய், இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குறேன்?
பா இருப்பா, எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுறீங்க?
பாருங்கண்ணே, இவன் கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்கா?
விடுப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ நல்ல ஃப்ரெண்ட்ஸு, சின்ன விஷயத்துக்கெல்லாம் டென்ஷன் ஆகுறீங்க.
அண்ணே, இவன் பண்றது கொஞ்சமாச்சும் நியாயமா இருக்கானே? நீங்களே சொல்லுங்கண்ணே.
ஏய், இப்போ நான் என்ன பெருசாக அநியாயம் பண்ணேன்?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்கடா போன?
கோர்ட்டுக்கு
எதுக்குடா போன?
என் டிவோர்ஸ் கேஸில் லாஸ்ட் இயர் எங்கே அட்டன் பண்ணேன்.
என்ன சொன்னாங்க?
டிவோர்ஸ் கிராண்டட், ரெண்டு வாரத்தில் லெட்டர் வந்துடும்னு சொன்னாங்க.
டேய், இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னியாடா நீ?
கேட்டால் தாண்டா சொல்ல முடியும். இது என் லைஃப்பில் நடக்கிற ஒரு பர்சனல் ஹாப்பனிங். பெர்மிஷன் போட்டு கோர்ட்டுக்கு போய் வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு. எனக்கு டிவோர்ஸ் கிடச்சிருச்சுன்னு ஆஃபீஸில் எல்லாரும் முன்னே டமார் அடிக்க சொல்கிறியா?
எல்லார்கிட்டையும் சொல்ல சொல்ல யாரா சொன்னா? உனக்கு க்ளோஸா இருக்க எங்ககிட்ட கூட சொல்ல மாட்டியா?
என் லைஃப் பிரச்சனையை விட உன்கிட்ட சொல்லுன்றதான் இப்போ உனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல?
Karthi, உன் மனசுக்குள்ள எவ்வளோ வேதனை இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும். இவன் கேட்கறதுல என்ன தப்பு? நீ கோர்ட்டுக்கு போயிட்டு வந்தது மட்டும் தெரியும், ஆனால் அங்கே என்ன நடந்ததுன்னு சொன்னா தானப்பா தெரியும்.
புதுசாக தெரிஞ்சுக்க என்னென்ன இருக்கு? எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதான்.
பாருங்கண்ணே இவன் எப்படி பேசுறான்னு.
Vishnu, கொஞ்ச நேரம் சும்மா இரு. Karthi, நீ என்ன வேணா சொல்லு, ஆனால் இந்த மாதிரி ஆகும்னு நானும் Vishnu வும் சத்தியமாக எதிர்பார்க்கல.
அண்ணே, சும்மாலாம் சொல்லாதீங்கண்ணே. எனக்கு டிவோர்ஸ் சாங்ஷன் ஆக போகிறது கன்ஃபார்ம்னு ஆஃபீஸ்க்கே தெரியுமே.
யார் எப்படி நினைச்சா என்னப்பா, நாங்கள் அப்படி நினைக்கல. என்னதான் நீ முறைச்சிக்கிட்டு வீம்பா இருந்தாலும் கடைசி நேரத்தில் எப்படியும் உன் மனசை மாற்றிப்பேன்னு நினச்சோம். தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி டைவர்ஸ்லாம் வேணாம், நாங்கள் சேர்ந்து வாழறோன்னு சொல்லுவேன்னு நினச்சோம்.
விடுங்கண்ணா, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
டேய், என்னடா முடிஞ்சு போச்சு? இந்த தீர்ப்புல வெறும் பேப்பர்ரா. டைவர்ஸ் கிடைச்சிட்டா அடுத்த நாள்ல இருந்து ராஜ்யம் மறந்துடுவியா? அவங்கள நினைச்சு நீ உள்ளுக்குள்ள புழுங்கி புழுங்கி சாவடா.
அதெல்லாம் எனக்கு எந்த ஃபீலிங்கும் இல்லை.
ம், நாங்களா பக்கத்துல இருக்கோம்ல, நீ இப்படி தான்டா சொல்லுவ. தனியா இருக்கிறப்ப தான்டா தெரியும். நீ தேம்பி தேம்பி அழுவ. ஆறுதல் சொல்ல கூட ஒருத்தர் இருக்க மாட்டான்.
டேய், நீ ஆறுதல் சொல்லன்னு இப்போ யார் அழுதா? இது என் லைஃப். நான் ஒரு டெசிஷன் எடுத்தேன், அது சரின்னு கோர்ட்லேயே தீர்ப்பாயிடுச்சு. நீங்கள் நினைக்கிற மாதிரி எனக்கு எந்த கில்ட்டி ஃபீலிங்கும் இல்லை. எனக்கே இல்லாத ஃபீலிங் உனக்கு என்னடா?
சீ, மனுஷனாடா நீ.
சரி, மிருகம்னே வச்சுக்க. நீ பேசுறது எனக்கு எதுவும் புரியாது, விட்டுரு.
எனக்கு வர கோவத்துக்கு
என்ன அடிக்கணும் போல இருக்கா?
டேய் சத்தியமா என்னால முடியலடா. உன் லைஃப்ல எவ்வளவு ப்ரெஷஸான ஒன்று நீ மிஸ் பண்ண போற உனக்கு தெரியுதா இல்லையா? அது எப்படி உனக்கு புரிய வைக்கிறதுன்னு தெரியலடா. சும்மா இந்த கோர்ட்டு டைவர்ஸ் தீர்ப்புலாம் சொல்லி உன்னையே நீ ஏமாத்திக்காதடா. மச்சான், இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. சட்டப்படி பிரித்து விடுறதுக்கு தான் கோர்ட்டு வேணும். அதுக்கப்புறம் நீங்கள் சேர்ந்து வாழ்ந்தா யாருமே ஒன்று ஒன்றுமே கேட்க மாட்டாங்கடா. மச்சான், ஒரே ஒரு நிமிஷம்டா. உங்கள் கல்யாணம் எப்படி நடந்துச்சுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணீங்க, எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங்காக இருந்தீங்க. ராஜிக்காக உன் பேரண்ட்ஸையும் உதறிட்டு வந்தேடா. அன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி பெற்றவங்களும் பெருசாக தெரில தானே. அப்போ ராஜு மட்டும் என்னடா, உனக்காக பெற்றவங்களையும் தூக்கி போட்டு தானே வந்தாங்க. உங்கள் கல்யாணத்துக்கு எவ்வளோ எதிர்ப்பு, அது நடக்கிறதுக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ரகிள், எவ்வளோ ப்ராப்ளம், இதெல்லாம் தாண்டி தாண்டா நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தீங்க. இப்போ என்னடா ஆச்சு அந்த காதலுக்கு? மச்சான், இப்போ உன் மனசுல என்ன தோணுதுன்னு சொல்றா. நான் இப்பவே வேணாலும் ராஜியை கூப்பிட்டு வரேன்டா.
டேய், ஒரு தடவை உனக்கு சொன்னா புரியாதா? அதான் முடிஞ்சு போச்சு உடஞ்சு போச்சுன்னு சொல்றான்ல, திரும்ப திரும்ப அதை போய் ஒட்ட வச்சு காட்டுறேன்னு ஏதோ உன் வாழ்க்கை லட்சியம் மாதிரி பேசுற. பிடிக்கலன்னா விட்டுறேன்டா.
என்னடா பிடிக்கல? ஏன்டா இப்படி டபுள் கேம் ஆடுற?
டேய், டபுள் கேம் அது இதுன்னு அவனை அடிச்சு பல்லெல்லாம் கழட்டிடுவேன்.
ஏய், நீ ஆடுற டபுள் கேம் தான்டா. உண்மையா சொன்னா அடிச்சு பல்ல கழட்டிடுவியா? எங்க ஆடுறா பாப்போம்.
டே Vishnu, சும்மா இருப்பா.
அண்ணா விடுங்கண்ணா, நீங்க சும்மா இருங்க. பைத்தியக்காரன், நல்லா சொன்னா பல்ல பேத்துருவோம். எங்க அம்மா உன கை வச்சு பாரு.
அடிங்.
Karthi, கையெடுப்பா. டேய்.
மச்சான், Raji யை நான் மிஸ் பண்ணிட்டேன்டா.
டேய் என்னடா?
அவளை ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் போட்டி போட்டு இப்போ மொத்தமாக தோத்து போய் நிற்கிறேன்டா.
அழாதடா
ரொம்ப வலிக்குதுடா.
Karthi, அழாதடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji,
ம்,
தூங்கலையா?
தூங்குனா எப்படி பதில் சொல்ல முடியும்? இதை கேட்கறதுக்கு தான் கால் பண்ணியா?
சாரி, எனக்கு தூக்கம் வரல.
அதுக்கு இப்போ நான் என்ன பண்றது?
இல்லை, நீ ஏன் இன்னும் தூங்கல?
டிவியில பழைய படம் ஓடிட்டு இருக்கு, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு.
படம் பார்க்குறியா? சத்தத்தையே காணோம்.
உன் தூக்கத்தை கெடுத்துடக்கூடாதுன்னு தான் வால்யூமை கம்மி பண்ணி வச்சிருக்கேன்.
என்ன படம்?
சொல்லத்தான் நினைக்கிறேன்.
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
பண்ணிட்டதுக்கு அப்புறம் கேட்டா நான் என்ன சொல்றது?
சரி, நீ படம் பாரு.
பரவாயில்ல, நீ ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
இல்லை, சும்மா தான் பண்ணேன்.
எதுக்கு தூங்குறவளை எழுப்பி தூங்கிட்டியான்னு கேட்கறதுக்கா?
நான் ஃபோன் பண்ணப்போ தூங்கிட்டா இருந்தேன்.
ஆமா,
படம் பார்த்துட்டு இருந்ததை சொன்னேன்.
சும்மா சொன்னேன்.
சும்மாவா?
ஏன் நீ சும்மா ஃபோன் பண்றப்போ நான் சும்மா சொல்லக்கூடாதா?
சாரி, ஒரு ரெண்டு நிமிஷம் உன்கிட்ட பேசலாமா?
இப்ப பேசி என்ன பிரயோஜனம்?
என்ன சொல்கிற புரியல.
நம்ம பிரச்சனையே அதானே. நான் பேசுறது உனக்கு புரியாது, நீ பேசுறது சாரி, நீ நினைக்கிறது எனக்கு புரியாது.
நான் எதனா தப்பாக பேசியிருந்தா மன்னிச்சிரு Raji.
எதுக்கு மன்னிக்கணும்? நீதான் எதுவும் பேசவே இல்லையே.
இவ்வளோ நேரம் பேசிட்டு தானே இருக்கோம்.
நான் இங்க சொல்லல. என்ன சத்தத்தையே காணோம், தூங்கிட்டியான்னு?
இல்லை,
சரி, அப்போ போனை வச்சுட்டுமா?
இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் பேச முடியுமா?
ஏன்
இல்லை, கோர்ட்டுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கு.
இதுல கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு? ரெண்டு பேரும் இஷ்டப்பட்டு தானே டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணோம்.
நிஜமாவே உனக்கு இது கஷ்டமா இல்லையா?
இல்ல.
சாரி, நாங்கள் எதுவுமே பேசாமல் இருந்த தப்பு தான். நான் தான் எதுவும் பேசல. அட்லீஸ்ட் நீ எதை பேசியிருக்கலாம்ல.
அப்படியா? நான் என்ன பேசியிருக்கணும்னு எதிர்பார்த்த?
எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நினச்சதெல்லாம் சொல்லாமல் விட்டமேன்னு பின்னாடி ரிக்ரெட் பண்ணக்கூடாதுல்ல, அதுக்கு தான்.
உனக்கு அந்த மாதிரி ஏதாவது தோணுச்சா என்ன?
இல்லை.
எனக்கும் இல்லை. நல்ல வேளை கோர்ட்ல நீயும் பேசல, நானும் பேசல.
ஏன் இப்படி சொல்கிற?
யோசிச்சு பாரு, ரெண்டு பேரும் வாயை திறக்காம இருந்ததுனாலதான் சீக்கிரமா நம்மளை வெட்டி விட்டுட்டாங்க. இதே உனக்கு வேற மாதிரி ஐடியா இருந்திருந்தா அப்புறம் இது ரொம்ப குழப்பமா போயிருக்கும்ல.
வேற எதனா ஐடியானா?
இல்ல, டைவர்ஸ்லாம் வேணாம், நாங்க இனிமே ஒழுங்கா வாழறோங்கிற மாதிரி ஏதாவது.
இல்லை, ரெண்டு பேருமே இந்த விஷயத்தில் நல்லா யோசிச்சு தானே முடிவு பண்ணது. ஏன் உனக்கு லாஸ்ட் மினிட்ல தோணுச்சானா?
இல்ல.
Raji,
ம்
அழுவுறியா என்ன?
இல்லையே.
இல்லை, அழுவுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு.
இல்ல, லேசா கொஞ்சம் கோல்டு இருக்கு, மூக்க உறிஞ்சின. ஏன் நீ அழுவுறியா என்ன?
இல்லையா? நான் எதுக்கு அழுவணும்?
இல்ல, கோர்ட்ல இருந்து வந்ததுல இருந்து ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குன்னு சொன்னியே, அதான் கேட்டேன்.
இப்போ பரவாயில்ல.
சரி, அப்போ நான் படுக்கட்டுமா?
Thanks Raji.
தேங்க்ஸா? எதுக்கு?
இல்லை, கோர்ட்டில் இன்னைக்கு நம்ம டிவோர்ஸ் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. என்னதாவது நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதாக இருந்தாலும் இந்த கஷ்டத்தை உன்னால் தாங்கிக்க முடியுமான்னு எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
இல்லை, இவ்வளோ நாளாக ஒன்றா இருந்துட்டு திடீர்னு இப்போ பிரிய போகிறோம்.
நீ இது எப்படி தாங்குவேன்னு கவலையாக இருந்துச்சு. இப்போ நீ இவ்வளோ தைரியமாக பேசுறத கேட்டா எனக்கே ஆச்சரியமா இருக்கு. நல்ல விஷயம்தான் Raji. நிஜமாவே நீயும் நானும் எதுக்கு ஆசைப்பட்டோமோ அது இப்போ கிடச்சிருச்சு. நம்ம இதில் தப்பு பண்ணிட்டோமே நினச்சி வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரெண்டு பேரும் அதை சந்தோஷமாக ஏற்றுட்ருக்கோம்னு நம்புகிறேன்.
கண்டிப்பா.
Wish you happy new life Raji.
Thanks Karthik. Wish you the same.
Good night. Bye.
Bye. Good night.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Raji, Raji,
ம்,
டீ எடுத்துக்கோ.
Thanks.
ஏன் Raji டல்லா இருக்க?
இல்லையே.
முகத்தை பார்த்தா ஒரு மாதிரி டயர்டா இருக்கு. Raji, உடம்பு ஏதாவது சரியில்லையா என்ன?
இல்லை, I'm okay.
இல்லையே, ரொம்ப டல்லா இருக்க.
நைட்டு சரியா தூங்கலை.
ஏன்?
வேற என்ன நடந்ததெல்லாம் தான் உனக்கே தெரியுமே.
புரியுது, ஆனா
சுத்தமா கொஞ்சம் கூட தூங்கல கமல். நானும் அதை மறந்துட்டு கண்ணை மூடி எப்படியாவது தூங்கணும் தூங்கணும்னு ட்ரை பண்றேன். ஆனா திரும்ப திரும்ப கோர்ட்டு, வக்கீலு, Karthik னு இதுதான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
ரொம்ப கஷ்டமா இருந்தா Office க்கு ஏன் வந்த? லீவ் போட்டிருக்கலாமே Raji.
ஐயோ, அது இன்னும் கஷ்டம்.
ஏன்?
அந்த வீட்டில் தனியா வேற எப்படி இருக்கிறது?
எனக்கு புரியல. அந்த வீட்டிலனா இவ்வளோ நாளா அங்கே தானே இருந்த?
இவ்வளவு நாள் இருந்ததெல்லாம் வேற. ஆனா இப்ப அப்படி இல்லையே கமல்.
என்ன சொல்ற?
யோசிச்சு பாரு, இனிமே எந்த உரிமையில நாங்க இருக்க முடியும்? நான் எல்லாத்தையும் மறக்கணும்னு ட்ரை பண்றேன். ஆனா அந்த வீட்லயே உட்காந்துட்டு இருந்தா எப்படி கமல் மறக்க முடியும்?
ம், புரியுது.
எந்த பக்கம் திரும்பினாலும் எந்த பொருளை பார்த்தாலும் அது கண்டிப்பா ஏதாவது ஒரு பழைய விஷயத்த ஞாபகப்படுத்திக்கிட்டே தான் இருக்கும். நான் எப்படி கமல் நிம்மதியா இருக்க முடியும் சொல்லு?
இன்னும் கொஞ்ச நாள் தானே Raji. லீகல் ஆர்டர் கையில் வந்ததும்.
ஐயோ, அதுக்கு இன்னும் ரெண்டு வாரம் ஆகும்னாங்க. அது வரைக்கும் என்னால் அங்க இருக்க முடியாது.